Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழிலே பார்த்துருப்பீங்க, குரூப் 4க்கு எது எது இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஃபஸ்ட்டில் படிக்கணும், ஓகேங்களா? நிறைய நமக்கு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி மார்க், அதாவது ஒரு 75% மார்க் வந்து ஒரு கொஞ்சம் மெட்டீரியல்லே கவர் ஆகும், கொஞ்சம் சிலபஸ்லேயே கவர் ஆகும். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஏம் பண்ணி படிக்கணும். அதுக்கு மீதி இருக்கிற சிலபஸ்லாம் வந்து ஓரளவுக்கு படித்தா போதும், நல்லா ஸ்டெயின் பண்ணி படிக்கணும்னு இல்லை. அதை வந்து நம்ம முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு வந்து எல்லாத்துக்குமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். எதுக்கு வந்து லைட்டாக படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு படிச்சுக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃபுல் எஃபெக்ட் போட்டு படித்தாலும் அதில் மார்க் வந்து நிறைய அரைஸ் ஆகுது. ஒரு சில டைமில் கேட்பாங்க, ஒரு சில டைமில் கேட்க மாட்டாங்க. ஆனால் கம்பல்சரி மார்க் வரக்கூடிய டாப்பிக்லாம் என்ன பண்ணணும், நம்ம படிக்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க் வராத ஏரியாவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு மார்க் வர ஏரியா வந்து படிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எதுக்கு இம்பார்ட்டன்ட் முதல்ல கொடுத்து படிக்கணும், எதுக்கு வந்து அடுத்தடுத்து கொடுக்கணும், எது லைட்டாக படித்தா போதும், ஜஸ்ட் ரீட் பண்ண போதும், அப்படிலாம் இருக்கிற டாப்பிக்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். குரூப் 4க்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக என்ட்ரு ஆகுறீங்கன்னா அது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல் நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தென் வந்து குரூப் 4 study material வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் லிங்க்கில் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின், தென் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான புக்ஸு இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து மெட்டீரியலாக நான் கொடுப்பேன். இப்போ முதல்ல நான் புக்ஸ் கொடுத்துருக்கேன். புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியாதவங்க நீங்கள் அந்த PDF போயிட்டு டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிற நியூ புக்கும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிற ஓல்டு புக்கும் மெட்டீரியல் வந்து நான் கொடுத்துருக்கேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து என்ன மெட்டீரியல்லாம் என்கிட்ட இருக்கோ பிடிஎஃபாக அது வந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம ஷெட்யூல் போட்டு ஒரு 120 டேஸ்க்கு வந்து பிளான் வந்து நாளைக்கு நான் கொடுத்துருவேன். அது பிரகாரம் வந்து நான் என்ன பண்ணுவேன், youtube லேயும் வந்து வீடியோஸ் கொடுப்பேன். அது ரிலேட்டடாக இருக்கிற கண்டென்ட் என்கிட்ட எதெல்லாம் பிடிஎஃபாக இருக்கோ அதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு 1 வீக் தான் டைம், ஓகேங்களா? அடுத்தடுத்து வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஷெட்யூலில் இருக்கிறதுக்கு தேவையான டெஸ்ட்லாம் கொடுத்துட்டே வருவேன். அதனால் நீங்கள் முதல்ல ஜாயின் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் நிறைய மெட்டீரியல் கொடுத்துட்டு பிறகு நீங்கள் வந்தாலும் நீங்கள் லேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் முதல்ல ஜாயின் பண்ணிடுங்க. இது எல்லாமே free class and free test தான் வந்து நம்ம youtube லேயும் டெலகிராம்லேயும் வந்து இருக்க போது நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது எது வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்னா எக்ஸாம் வரைக்குமே அப் டு வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், தமிழுக்கும் மேக்ஸ்க்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். GS அடுத்து தான். எப்போவுமே வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு 5 மணி நேரம் படிக்கிறதுக்கு கிடைக்குதுன்னா அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 3 மணி நேரம் தமிழும், ஒரு 1 மணி நேரம் மேக்ஸும், 1 மணி நேரம் GS. ஒரு 8 மணி நேரம் கிடைக்குதுன்னா ஒரு 4 மணி நேரம் தமிழ், ஒரு 2 மணி நேரம் மேக்ஸ், ஒரு 2 மணி நேரம் GS. இது போல் வந்து நீங்கள் டைம் என்ன பண்ணணும், ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். எது மார்க் அதிகமாக வரும், தமிழ் வரும் 100 கொஷின் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கொஷின் மேக்ஸ் வரும். GS ஒரு 75 கொஷின். GSனால் கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் Gs. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். இப்போ ஜிஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தாலும் பத்தாது. ஏன்னா இப்போ குரூப் 2 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா சிலபஸும் தாண்டி நிறைய கொஷின் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மேக்ஸும் தமிழும் அது மாதிரி கிடையாது. நம்ம சிலபஸ்க்குள்ளே இருக்கிற மெட்டீரியல்லேருந்து தான் நம்ம நிறைய கொஷின்ஸ் அரைஸ் ஆகும். ஒரு 5-6 கொஷின் தான் வெளியிலேருந்து கேட்பாங்க. அதிகமாக வரத்துக்கான குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெளியிலேருந்து ஜிஎஸ்ல கூட கேட்க மாட்டாங்க. 10th standard புக்கில் தான் அதிகமாக கவர் ஆகும். அப்படியே கொஷின் அரைஸ் ஆச்சுன்னா 11th 12th புக்கில் இருந்து அரைஸ் ஆகும். அதனால் பிரச்சனை இல்லை குரூப் 4 பொறுத்த வரைக்கும். குரூப் 2ன்றதுனால கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்டுன்றதுனால புக்கையும் தாண்டி கொஞ்சம் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க இந்த முறை. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எதுக்கு அதிக மார்க் கவர் ஆகும், எதுக்கு மார்க் கவர் ஆகாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மூவ் ஆன் பண்ணணும். இப்போ தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6th to 12th வரைக்கும் நியூ புக் வந்து நீங்கள் கிட்ட கம்பல்சரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஓல்டு புக்கும் இருக்கணும். இதில் 6th to 10th வரைக்கும் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். 11th 12th syllabus cover ஆகக்கூடிய டாபிக் படித்தா போதும் நியூ புக்கில். ஓல்டு புக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6th to 10th அது வரைக்கும் நீங்கள் படித்தா போதும். தென் இதை தாண்டி நம்ம தமிழில் என்ன படிக்கணும், அதாவது குரூப் 4 சிலபஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்க சொன்னேன். அப்படி இல்லாதவங்க டெலகிராமில் வந்து நான் அந்த PDF கொடுத்துருக்கேன், போயிட்டு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம என்னென்ன டாபிக்ஸ் வந்து படிக்கிறோம், எதுக்கு இன்னும் கொடுத்துட்ருக்கோம், அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். அடிஷ்னலாக ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் நியூ புக் தமிழ் முடிக்கணும், அப்புறம் ஓல்டு புக் தமிழ் முடிக்கணும். அதுக்கப்புறம் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணுறோமான்னு செக் பண்ணிக்கணும். அதில் இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் சான்றோர்களும், தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். டெஸ்ட் ப்ராக்டிஸும் வந்து நிறைய இருக்கணும். அடுத்து நம்ம இது தமிழ் முடிஞ்சுதுங்களா? தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின். அடுத்து general study Tamil 100 question, maths 25 question, GS 75, GS plus current affairs 75 question. மொத்தம் வந்து 200 கொஷினுக்கு 300 மார்க்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் லெசன்னு ஒன்று இருக்குது ஜென்ரல் ஸ்டடியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10th பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 லெசன் இருக்கும். இந்திய அரசியல் அமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. இதுக்கு நீங்கள் ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுபோல் INM, Indian national movement, இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் 5வது லெசன், 6வது லெசன், 7வது லெசன், 8வது லெசன், 9வது லெசன், 10வது லெசன். இதை நீங்கள் என்ன பண்ணணும், கம்பல்சரி லைன் டு லைன் படிக்கணும். அடுத்து 10th ஜாகிரபியில் இருக்கக்கூடிய 7 லெசன். 10த்தை பொறுத்த மட்டும் தமிழாக இருந்தாலும் ஜிஎஸ்ஸாக இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிக்கணும். அடுத்து வந்து பாருங்கள் ஹிஸ்ட்ரிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லெசன் இருக்குது.
என்னென்ன லெசன் பார்த்தீங்கன்னா அது வந்து 6th cover ஆகும், 9th cover ஆகும், 7th cover ஆகும், 11th cover ஆகும். ஹிஸ்ட்ரியில் என்னென்ன வரும்? குப்தர்கள், முகலாயர்கள், பல்லவர்கள், சோழர்கள், மராத்தியர்கள், பாண்டியர்கள், அந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது லெசன் கிடையாது. 6th standard, 7th standard, 9th standard, 11th standard அது தனித்தனியாக வந்து நான் டாபிக்ஸ் பிரித்து உங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது எந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, எந்த டேர்மில், 6th எந்த டேர்மில், 7th எந்த டேர்மில், 9th எந்த டேர்மில் நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? தனித்தனியாக அது வந்து நிறைய இருக்குது, இதில் நம்ம கொடுக்க முடியாது, அதுவே ஒரு பக்கம் போகும். அதனால் வந்து நான் ஜஸ்ட் வந்து என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்டடி பிளான் வந்து நான் 120 டேஸ்க்கு தனியாக கொடுப்பேன். ஓகேங்களா? இந்த டாபிக்ஸ்லாம் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டடி பிளானே வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அது ஃபுல்லாக முடிச்ச பிறகு என்ன பண்ணுவேன், நான் ஸ்டடி பிளான் கொடுத்துருவேன். அது பிரகாரம் நானும் youtube லேயும் வந்து மெட்டீரியல் கொடுப்பேன். தென் வந்து கிளாஸும் போகும், டெஸ்ட்டும் போகும். நீங்கள் வந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெலகிராமில் இருக்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோஸும் நீங்கள் பார்த்துக்கலாம், டெஸ்ட் வரும்போது நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதையும் தாண்டி உங்களுக்கு நிறைய என்ன பண்ணுவோம், நம்ம 6th முடித்தா 6th ஃபுல்லாக டெஸ்ட்டு, அதுபோல் வந்து டெஸ்ட்டு நிறைய நம்ம கொடுப்போம். ஒன்லைனர் அது மாதிரி வந்து எதுக்கெல்லாம் தேவைப்படுதோ அதுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். இப்போ வந்து 11th எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் 7th lesson, 8th lesson, 9th lesson, 10th lesson, 11th lesson. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நம்ம 10th வரைக்கும் தான் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? ஆனால் எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த லெசன் வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஏன்னா 6th to 10th வந்து எக்கனாமிக்ஸ் வந்து அவ்வளோவா பாயிண்ட்ஸ் இருக்காது, 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் எடுப்பாங்க. அதனால் இந்த லெசன்ஸ்க்கு வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ வந்து நான் என்ன சொன்னேன், இது வெரி இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ். இப்போ தமிழுமே இது ஃபுல்லாமே முக்கியம். இதில் நம்ம இது முக்கியம் இருக்குது, இது முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஜென்ரல் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் வெரி இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்னால் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 5 பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டு இதில் இந்த 5 பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, இதில் கம்பல்சரியாக கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? ஆனால் அடுத்தடுத்து இருக்கிறதுல கொஷின்ஸ் வரலாம், வராமலேயும் போகலாம். அது மாதிரி இருக்கிற டாபிக்ஸ் தான். ரீட்னா ஜஸ்ட் அது ரீட் மட்டும் பண்ணிக்கணும். இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, 9th பாலிட்டியில் ஒரு 5 லெசன், 8th social ஐஎன்எம்ல ஒரு 8 லெசன் இருக்கும், 10th எக்கனாமிக்ஸில் ஒரு 1 to 5 lessons இருக்கும், 9th சோசியலில் வந்து ஜாகிரஃபி அதில் வந்து பார்த்திங்கன்னா 7th lesson தவிர 1 2 3 4 5 6 8 லெசன் அதுவும் வந்து நம்ம படிச்சுக்கணும். இதில் வந்து மேபி கொஷின் கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மேலே அதிகமாக கொஷின் கேட்குறாங்கன்னா இதில் 1 or 2 question கேட்கலாம். இப்போ ரீட் மட்டும் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இதில் கொஷின் வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். அது மாதிரி topic 6th polity, 7th polity, 8th polity. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போ லோக்பால், லோக் ஆயுக்தா இது மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் தனியாக வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த அட்டவணைகள், பகுதிகள், ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம படித்து வச்சுக்கணும். அதுதான் வந்து எக்ஸ்ட்ரா பாலிட்டியில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 9th economics இருக்கும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா GS பொறுத்த வரைக்கும் புக் பேக் கொஷின்ஸ் வந்து எல்லா ஸ்டாண்டர்ட்லையுமே நீங்கள் கம்பல்சரி படிச்சிருங்க, பாக்ஸ் கொஷின்ஸ் படிச்சிருங்க.
அதுக்கப்புறம் நான் ரீடு இம்பார்ட்டண்ட், அதுக்கப்புறமா வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. நான் ஷெட்யூல் கொடுக்கும்போதே வந்து எதெல்லாம் முக்கியமான லெசனோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் Gs பொறுத்த வரைக்கும். ஏன்னா தமிழ் வந்து 6th to 12th வரைக்கும் கம்பல்சரி தான் படிச்சாகணும். ஆனால் Gs வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10th பாலிட்டியிலிருந்து தான் ஷெட்யூல் கூட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ அதை ஃபஸ்ட்டு படிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம படிச்சுட்டு இருக்கும்போதே என்ன பண்ணுவோம், ஒரு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற திங்ஸ் நம்ம படிச்சிட்டோம்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு கூட நம்ம லைட்டாக அதை படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அடுத்தடுத்து நம்ம இம்பார்ட்டண்ட் இருக்கிற கம்மியான லெசன்லாம் படிக்க ஆரம்பிக்கும் போது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது தமிழ் முடிச்சிட்டேன், Gs முடிச்சிட்டேன். ஜிஎஸ்லேயே இன்னும் சயின்ஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது. மேக்ஸில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாபிக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? Time and work, simple interest, compound interest, ratio and proportion, தமிழில் சைடில் எழுதியிருக்கேன் பாருங்கள். அடுத்து பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் average, LCM, HCF, simplification, profit and loss, measurements. அடுத்து 10வது பார்த்தீங்கன்னா statistics and probability, age problem. கிட்டத்தட்ட இந்த 11 டாபிக்ஸ் என்ன பண்ணுவாங்க, இதிலிருந்து கம்பல்சரியாக கொஷின் கேட்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இதை முதல்ல நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். அடுத்து கொஷின் வரலாம் வராமலும் போகலாம் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து ஒரு 4 டாபிக் இருக்கும். நம்பர் சிஸ்டமில் கூட சம்டைம்ஸ் கொஷின் கேட்குறாங்க. ட்ரெயின் சம்ஸு, டெரெக்ஷன்ஸ், அதாவது திசை கணக்குகள். ட்ரெயின் சம்ஸ்னால் ரயில் கணக்குகள் வரும் இல்லைங்களா, அது திசை கணக்குகள். அப்புறம் பைப் சம்ஸு, அதாவது ஒரு தொட்டியில் வந்து தண்ணி வந்து ரொம்புது, அதில் வந்து 2 குழா இருக்குது, ஒரு குழா திறந்து விட்டால் இன்னும் எவ்வளோ நேரம் ரொம்பும், ஒரு குழாய் மூடி இருந்தால் இவ்வளோ நேரம் ரொம்புமா அப்படின்னு வரும் இல்லைங்களா. அதாவது நிரம்பும். ஒரு தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 2 குழாய் இருக்கும். அந்த குழாயில் வந்து பார்த்திங்கன்னா 2 குழாயும் திறந்து விடும்போது எத்தனை மணி நேரத்தில் வந்து தண்ணீர் நிரம்புவதற்கு சான்ஸ் இருக்குது. அப்படி 2 ஹோல்ஸ் இருக்குது, அதாவது 2 ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் திறந்து விட்டால் எவ்வளோ நேரம் அந்த தொட்டியில் இருக்கிற தண்ணி காலியாகும். இது மாதிரி வந்து நிரம்புதல் காலியாகுதல் அந்த சம்ஸ்லாம் வந்து பைப் சம்ஸில் வரும். அப்புறம் ரீசனிங் சம்ஸ், காரணிவியல், அதுக்கப்புறம் ரிலேஷன் சம்ஸ் கூட வரும். அதாவது தாத்தா பாட்டி முறை, அது மாதிரி முறை சொல்லி சம்ஸ்லாம் வரும் பாருங்கள், அதெல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமாக கொடுத்து படிக்க வேண்டியது மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 10 சம்ஸ் இருக்கும். 10 சம்ஸ் மீன்ஸ் 10 டாபிக்ஸ் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? மீதி இருக்கிற 5 டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓரலாக பார்த்தீங்கன்னா கூட போதும். இந்த 10 டாபிக்ஸுமே நீங்கள் என்ன பண்ணணும், புக்கில் எங்கே கவர் ஆகுதோ அதை வந்து முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், போட்டு பார்த்துடணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் சம்ஸ் வந்து நீங்கள் போட்டு பார்த்துடணும். இது பண்ணாவே மேக்ஸுக்கு போதுமானது. நிறைய வந்து அகாடமியில் சேர்றீங்கன்னா அவங்க கொடுக்குற ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு நிறைய வந்து ப்ராக்டிஸ் சம்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து சயின்ஸ்.
கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்கணும் கம்பல்சரியாக. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு பிஃபோராக 1 இயர் இருக்கு முன்னாடி நடந்த இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் எல்லாமே நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து சயின்ஸ் பார்த்திங்கன்னா சயின்ஸ்லேயும் வந்து ஒரு 10 டாபிக் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அது பார்த்துடலாம். அதுலேயுமே வந்து நம்ம பயாலஜினா அதில் ஒரு 3 டாபிக் இருக்கும், இயற்பியல், வேதியியல், இதுமாதிரி தனித்தனியாக ஒரு 3 3 டாபிக் தான், அதை வந்து நம்ம படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? சயின்ஸ் படிக்காமல் போகாதீங்க, கண்டிப்பாக நம்ம 180+ வந்து எய்ம் பண்ண முடியாது. எதுவுமே நீங்கள் படிக்காக போகவே கூடாது. படிக்க டைம் இல்லைனா கூட ஜஸ்ட் ரீடாவது பண்ணிட்டு போகணும். அப்போ தான் வந்து நம்ம எய்ம் பண்ணுறது கெட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், அமிலங்கள், காரங்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், மனித நலன் மற்றும் நோய்கள், அடுத்து மரபியல், சூழ்நிலை அறிவியல், ஒளியியல், ஒளியியல், உயிர் உலகின் வகைப்பாடு மற்றும் கோட்பாடு, விசை இயக்கம், அளவீடு, கார்பனும் அதன் சேர்மங்களும், உடல் இயங்கியல், உறுப்பு மண்டலங்கள், அதுக்கப்புறம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், காந்தவியல், வெப்பவியல், அணு அமைப்பு, மின்னோட்டவியல், அண்டம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸில் படிக்கக்கூடிய டாபிக்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கேட்கக்கூடிய டாபிக்ஸ்லேருந்து நான் முதல்ல ஷெடியூலில் வச்சுருவேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா இதுவளோ தான் குரூப் 4 பொறுத்து நம்ம புதுசாக படிக்கிறவங்க பயப்படாதீங்க. நிறைய நீங்கள் மெட்டீரியல் சேர்த்துக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டு அதான் சொல்கிறேன். நீங்கள் எதனா ஒரு அகாடமி புக்கு வாங்குறீங்க அப்படின்னா கூட ஒரே அகாடமி புக்கு வந்து சர்ச் பண்ணி வாங்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய சேர்த்துட்டு இந்த அகாடமி நல்லா இருக்குது, அந்த அகாடமி நல்லா இருக்குன்னு நம்ம படிக்கிறதுல என்ன பண்ணுவோம், டைம் வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் எதனா ஒரு அகாடமி சூஸ் பண்ணுறீங்க, அதில் புக்கு போட்டு கொடுக்குறாங்க ஈஸியாக படிக்கிறதுக்கு, அந்த புக்கு வாங்குறேன்னு நினைக்கிறீங்க, வாங்குனீங்கன்னா அந்த ஒரு அகாடமி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதலே சர்ச் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சர்ச் பண்ணி ஓகேவான்னு கேட்டுட்டு வாங்குங்க. ஓகேங்களா? நிறைய நீங்கள் வச்சுக்காதீங்க. அதை ரெஃபர் பண்ணுறதா இதை ரெஃபர் பண்ணுறதா, இதில் அதிகமாக இருக்குது இதில் கம்மியாக இருக்குதுன்னு கன்ஃபியூஸ் தான் உருவாகும். அதனால் வந்து ஒரு மெட்டீரியல் ஃபாலோ பண்ணாலும் நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒரு மெட்டீரியலை திரும்ப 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 படிக்கணும். ஓகேங்களா? அதில் வந்து எல்லாமே கவராக இருக்கணும். அதுமாரி நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் டெலிகிராம் லிங்க் வந்து கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுவேன், PDF லிங்க்லாம் கொடுப்பேன். அதில் நீங்கள் போயிட்டு வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.